அதாவது ஆதரவு கொடுத்த காரணத்தினாலே நாம் ஒரு இயக்கத்திலே நாம் தலைவரை எப்படி நம்ம எடுத்துக்கிறோமோ அதே போலத்தான். ஆக ஒன்றும் நம்ம ஒன்றும் கெட்டதா முடிவு பண்ணல. இப்ப ராயபுரம் மனம்னு சொன்னா நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு கூட அழைப்பு வந்தது. ஏன்னு சொன்னா நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்ததுனால அவர் சமுதாய உணர்வோட அவருடைய ஆள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஐயா நீங்க வரணும் அப்படி. இல்லை, நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லை. ஐயோ ரொம்ப சிறப்பாயிடுச்சு, நீங்க வாங்க. இல்லை, நான் இப்போ அரசியல் இல்லை, நான் கொஞ்சம் வெளியே வந்துட்டேன்னு சொன்னேன். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு நல்ல மனிதர் ராயபுரத்தில். அதே மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பார்க்க போனாக்கா இங்கே நம்முடைய தென் சென்னையை நான் விட்டு விட்டேன். மீனவ நண்பன் என்று சொல்லக்கூடிய ஜெயக்குமார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராயபுரத்திலே அவர்களுடைய அலுவலகத்திலே தினந்தோறும் அவர் சாப்பாடு போடுவார். விஜயகாந்த் எப்படி போட்டாரோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நாங்கள்லாம் அங்கே போகும்போது பார்த்துருப்போம். அவர் வந்த உடனே சாப்பிட்டியான்னு கேட்பாரு. ராயபுரத்தில் மீனவ மக்கள் யார் வந்தாலும் சரி, வெளியூர்ல அக்கம் பக்கத்தில் போனாலும் அங்கே போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவருடைய மகனை நிற்க வச்சிருக்கிறாரு. எல்லா கல்யாணத்துக்கும் போவார். சாதாரணமாக நான் திருமணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் எங்கேயோ நிற்பேன், அவரை கூப்பிடு அப்படின்னுவார். நான் சொல்லுவேன், இல்லை மாட்டு அப்படின்னு தோல் மேலே கையை போடுவார், போட்டோ எடுப்பார். ரோட்டில் போயினே இருப்பார், ஆயா வடை சுடும், அதையே உட்காந்து சாப்பிடுவார். இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் ஒரு பாசத்துக்குரிய ஒரு தலைவனாக ஜெயக்குமாருடைய மகன் அங்கு நின்று கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் நல்லவர்களாக இருப்பார்கள் என்பதை தொலைநோக்கி பார்வையிலே நமது தலைவர் எப்படி கண்டுகொண்டார் என்கின்ற அரசியல் சூத்திரத்தை கொஞ்சம் நீங்க சொல்லிக் கொடுத்துருக்கலாம். நிச்சயமா அதெல்லாம் எனக்கு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆகவே நாம் முடிவு செய்து விட்டோம் அண்ணா திமுக தான் என்று. ஆகவே அந்த அண்ணா திமுகவை வெற்றி பாதையிலே நாம் எப்படி அழைத்து செல்வது என்பதையும் இங்கு மிக அருமையாக நான் பார்த்தேன். நம்ம மத்திய சென்னையிலையும் சரி, வட சென்னையிலையும் சரி, தென் சென்னையிலையும் சரி, வேட்பாளருடைய கூட்டத்துக்கு பார்க்க போனா, குறிப்பா நான் தப்பா சொல்லக்கூடாது, மத்திய சென்னையில நம்ம அருமை தோழர்கள்லாம் கூட இதோ போட்டோ எடுக்கிறதுல இவரை பார்த்துருக்கிறேன். எல்லாம் அருமையாக அந்த கொடி வந்து நிச்சயமாக நம்ம கொடி தான் அந்த இடத்துல தெரியுது. அதன் போல பணிகளிலே சிறந்ததாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலே நாம் பயன்படுத்துவது என்ன என்று சொன்னால், நம்மை நாம் விளம்பரப்படுத்திக் கொள்வது. இது நமக்கு மிக சிறந்த ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை நான் மகளிர் அணி அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு அதாவது வந்து பேம்லெட் ஒன்று சின்னதாக போட்டுங்க, நம்முடைய கொள்கைகளை எடுத்துரைங்க. ஆரம்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி மத்திய சென்னை, அதாவது சென்னை இதில் வந்து ஆரம்பிச்ச அந்த அந்த மக்கள் உரிமை இயக்கம், அதிலிருந்து ஃபாலோ மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற சுருக்கமாக போட்டுட்டு நம்ம ஆதரவு கொடுக்குறது அவங்களுக்கு. நம்ம இவர்களெல்லாம் மனசு வைத்தால் நிச்சயமாக நாம் நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய கொள்கைகளை மட்டுமல்ல, நம்மை நாமே விளம்பி நம் நம்மை நாமே விளம்பி அதாவது விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.